இந்த மனுஷியை காண இல்லை. நீங்கள் யாராவது கண்டா என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என் ஒய்ஃபை இரவுலேருந்து காண இல்லை. என்னென்னா நான் படுக்கும்போது நித்திரையாக கிடக்கும்போது போய் அங்கே போயிட்டா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு பதினோரு மணி அளவில் தான் நான் பாத்ரூமுக்கு கண்டு எழும்பேக்கான். இப்போ அவள் எழுப்ப மணி தானே தான் ஆளை காணையில். வெளியில் வந்து பார்த்தா பாத்ரூமுக்கு போயிருப்பான்னு பார்த்தேன். ஆள் தேடி சுற்றி சுற்றி தேடி பார்த்தேன், ஆளை காணையில். அப்படி அப்படி என்று என் மாமாக்களுக்கு போன எடுத்தேன். ஒரு பதினொன்று மூன்று அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். கால் தடம் கிடக்கும். இப்போ வெளியில் போயிருந்தால் கால் தடம் இருக்குது. அப்போ நான் எல்லாரும் ஓடி வரைக்கும் நாங்கள் அதை யோசிக்கல, கால் தடம் இருக்குது அதுக்கெல்லாம் யோசிக்கல. அவள் காணையிலன்னா தேடினாங்க. என்ன நடந்தேன்னு தெரியல. கால் தடத்தை பார்த்தா நாங்கள் பிடிச்சிருப்போம். அவளுக்கு இப்போ என்ன நடந்தேன்னு தெரியாமல் நிற்கிறோம். முறைப்பாடு எடுக்கணும்னு என்ன கூப்பிட்டது. கூப்பிட்டு அதில் முறைப்பாடு எடுத்தவே கேட்டவை, இப்படி அவாவுக்கு ஏதாவது பழைய இதுகள் எதுவும் இருக்கோ அப்படி இப்படின்னு கேட்டது. நான் இல்லை, அவள் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ நான் அப்படி சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அப்படி இதாண்டே அவள் அவள் அப்படி போக மாட்டாள் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வந்தேன். பிறகு ஒரு விடிய ஒரு ஏழு மணி போல் கூப்பிட்டது. திருப்பி கூப்பிட்டு அவன் அந்த ஃபோனை வாங்கணும், செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணி போட்டு தந்தவைய.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.